இந்த பக்கத்தில் பட்டை வரைபடம், அதாவது bar chart எவ்வாறு வரைவது என்று பார்ப்போம். வழக்கம் போல மேட்ப்ளாட்லிப் இந்த லைப்ரரி இறக்கம் செய்து அதில் உள்ள பைப்ளாட் என்கின்ற மாடியூலை எடுத்து PLT என்று பெயரிடுக. இதோ லேபிள்ஸ் என்கின்ற ஒரு லிஸ்ட் இருக்கிறது. Tamil, English, maths, physics, chemistry, CS. அதில் வாங்கிய மதிப்பெண்கள் இதோ தமிழில் 79.8, ஆங்கிலத்தில் 67.3 இப்படியாக. இதை பார் என்கின்ற செயற்கூறு, அது ஃபங்க்ஷனை வைத்து நாம் இந்த பார் சார்ட்டை போடலாம். அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் இந்த லேபிள்ஸ் என்கின்ற லிஸ்டையும் இந்த மதிப்பெண்கள் கொண்ட மார்க்ஸ் என்கின்ற லிஸ்டையும் கொடுத்து ஷோ என்கின்ற ஃபங்க்ஷனை கூப்பிட்டால் உங்களுக்கு இது போல வரும். தமிழில் இவ்வளவு இருக்கும் 79.8, ஆங்கிலத்தில் 67.3 என்று இப்படியாக போகும். இதோ பாருங்கள், இதை நான் கொஞ்சம் மாற்றி போட்டிருக்கிறேன். Import the module as usual and call it PLT and labels Monday, Sunday, Wednesday, Friday, Tuesday, Saturday, Thursday. இதை மாற்றி எழுதியிருக்கிறேன். இங்கே மதிப்பெண்கள் 35, 38 என்று இவ்வாறாக மதிப்பெண்கள் இருக்கின்றது. இதை பார் என்கின்ற செயற்கூற்று கொடுத்தால் நமக்கு இது போல வரும். இதில் பார்த்தீர்களானால் தமிழ், இங்கிலீஷ், மேத்ஸ் என்றிருக்கும். இங்கே பார்த்தால் மண்டே, சண்டே, வென்ஸ்டே என்றிருக்கும். ஆனால் இதை பாருங்கள், லைன் கிராஃப் நாம் ஏற்கனவே போட்டது. வழக்கம் போல இந்த y ஆக்சிஸில் தரவு இருக்கும். இங்கேயும் அப்படித்தான் y axis தரவுகள் இருக்கும். இங்கே x அச்சில் ஆண்டுகள் குறிக்கப்பட்டுள்ளன, இங்கே கிழமைகள் குறிக்கப்பட்டுள்ளன. இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? இதோ 2014ஆம் ஆண்டு இந்த அளவுக்கு மக்கள் தொகை இருந்திருக்கிறது. இதோ 2015இல் இந்த அளவுக்கு மக்கள் தொகை இருந்திருக்கின்றது. ஆனால் இரண்டுக்கும் இடையே மக்கள் தொகை என்னவென்றால் ஒரு தோராயமாக நீங்கள் இவ்வாறு சொல்லலாம், இவ்வளவு என்று சொல்லலாம் தோராயமாக. ஆனால் இங்கே அப்படி சொல்ல முடியாது. மண்டே, சண்டே, சண்டே, வென்ஸ்டே. இப்போ சண்டேக்கும் வென்ஸ்டேக்கும் இடையில் என்ன என்றால் ஒன்றும் கிடையாது இங்கே. அதுதான் இங்கே எக்ஸ் ஆக்சிஸ் என்பது இப்படி அதிகமாகிக் கொண்டே போகும். இது அதிகம் கிடையாது, குறைவும் கிடையாது. இது மண்டே அன்றைக்கு இவ்வளவு, சண்டே அன்றைக்கு இவ்வளவு, வென்ஸ்டேக்கு இவ்வளவு, அவ்வளவுதான். இப்படித்தான் போய்கொண்டிருக்கும். எனவே இந்த எக்ஸ் ஆக்சிஸுக்கும் இந்த எக்ஸ் ஆக்சிஸுக்கும் வித்தியாசம் உண்டு. இந்த இடத்தில் மண்டே, இந்த இடத்தில் சண்டே, இந்த இடத்தில் வென்ஸ்டே, அப்படித்தான். இந்த டியூஸ்டே எடுத்து நீங்கள் இங்கே கூட போட்டுக்கொள்ளலாம். ஆனால் இங்கே அதுபோல செய்ய முடியாது. 2016 என்று இது இருக்கிறது என்றால் அதை எடுத்து நாம் இங்கே போட முடியாது. இந்த வித்தியாசத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வரி வரைபடத்திற்கும் பட்டை வரைபடத்திற்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். இனி இந்த பக்கத்தில் இன்னொரு பார் சார்ட்டை பார்ப்போம். இது உங்கள் புத்தகத்தில் 330ஆம் பக்கத்தில் உள்ளது. அதை எடுத்து கொஞ்சம் மாற்றியிருக்கிறோம். வழக்கம் போல இம்போர்ட் இந்த மாடியூல், பைப்ளாட், லேபிள்ஸ், இது ஒரு லிஸ்ட், யூசேஜ், இதுதான் தரவுகள். இந்த தரவுகளை இங்கே பிளாட் செய்ய வேண்டும், அதாவது பார் சார்ட் போட வேண்டும். இங்கே பாருங்கள், Y positions, range, length of labels. Labels என்பது 6. எனவே ரேஞ்ச் ஆஃப் 6 என்பது ரேஞ்ச் ஆஃப் 0 to 6. அதை y பொசிஷன்ஸில் போட்டு லிஸ்ட் ஆஃப் y positions என்று கேட்டால் உங்களுக்கு இந்த லிஸ்ட் வரும். 0, 1, 2, 3 up to 5, மொத்தத்தில் 6. அப்போ y positions வந்து 6 இடங்கள் இருக்கும். எனவே இது இந்த லிஸ்ட். யூசேஜ் என்பது இது. இது எக்ஸ்ட்ரா நாம் போட்டுக்கொண்டது கலர் ரெட் வித் 0.2. இந்த கலர் ரெட், இதனுடைய அகலம் 0.2. ஓகே, ஸோ நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன என்றால் இந்த யூசேஜை இந்த இடங்களில் வரைய வேண்டும். 0, 1, 2, 3, 4, 5 என்ற இடங்களில் வரைய வேண்டும். இது இன்னும் வரவில்லை. பெயர்கள், இந்த பெயர்கள் இன்னும் வரவில்லை. எனவே இதை கொடுத்த உடனே 0, 1, 2, 3, 4, 5, ஏனென்றால் y positions என்பது அதுதான். அதை இங்கே கண்டுபிடித்து ஒவ்வொரு இடத்திலும் ஒரு சார்ட் வெர்டிக்கல் லைன் போட்டிருக்கிறது. அதனுடைய அகலம் 0.2. எனவே நமக்கு கிட்டத்தட்ட இது வந்து விட்டது. இன்னும் டிஸ்பிளே செய்யவில்லை, இது கடைசியில் தான் வரும். அடுத்து பாருங்கள், ஏதோ PLT xticks என்ற ஃபங்க்ஷனை கூப்பிட்டு அங்கே அந்த y positions இருக்கு இல்லையா, 0 to 5, அங்கெல்லாம் இந்த லேபிளை போட வேண்டும். அந்த லேபிள் என்பது இது. அப்படி போட்டால் Tamil, English, maths, physics, chemistry, CS என்று வரும். அதற்கு பிறகு y label range என்று போட்டாகிவிட்டது. டைட்டில் மார்க்ஸ் என்று போட்டாகிவிட்டது. X label போடவில்லை. இதெல்லாம் முடிந்த பிறகு plt.show என்றால் நமக்கு இது வெளியீடு செய்யப்படும். எனவே இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன என்றால், முதலில் தரவுகளை இதை வைத்துக்கொண்டு முதலில் போட்டுவிட வேண்டும், இந்த வெர்டிக்கல் லைன்ஸ். அதன் பிறகு லேபிள்ஸை போட்டிருக்கிறார்கள். இதனால் நமக்கு என்ன நன்மை? இதோ பாருங்க, அதே எடுத்துக்காட்டு தான். இதே ஒரு லிஸ்ட் ஆஃப் சப்ஜெக்ட்ஸ் யூசேஜ். இதோ இந்த y positions, இங்கே y positions 0 to 5 இல்லையா, இந்த லிஸ்ட் ஆஃப் y positions. அதற்கு பதிலாக நான் இதை போட்டிருக்கிறேன் 2, 5, 10, 14, 18, 25 நான் யூனிஃபார்ம் பொசிஷன்ஸ். இப்பொழுது இந்த யூசேஜை y பொசிஷன்ஸில் போட வேண்டும். இதுதான் யூசேஜ். அந்த y positions பாருங்கள், 2, 5, 10, 14, 18, 25. நாம் இங்கே என்ன சொன்னோமோ அங்கேதான் இது போட்டிருக்கின்றது. போட்டுவிட்டு இந்த வெர்டிக்கல் கோடுகளை போட்டிருக்கின்றது. Width 0.2, colour red. எனவே நமக்கு இது வந்திருக்கின்றது. ஆனால் இந்த லேபிள் வரவில்லை, இந்த லேபிள் இன்னும் வரவில்லை. அந்த லேபிள் தான் நாம் எக்ஸ்டிக்ஸை பயன்படுத்தி போட வேண்டும். இது y positions comma labels என்று நீங்கள் சொன்னால் உங்களுக்கு இந்த லேபிள் எல்லாம் இந்த பாயிண்டில் வரும். அதற்கு பிறகு along the y axis range, x label இதோ நான் போட்டிருக்கிறேன், இதோ டைட்டில் மார்க்ஸ். இவற்றையெல்லாம் தயார் செய்து ஷோ என்று சொன்ன உடனேயே நமக்கு இந்த படம் வெளியீடு செய்யப்படுகின்றது. அடுத்து பாருங்கள், இதோ மல்டிபிள் bar charts. இங்கே இரண்டு பட்டை வரைபடங்கள் இருக்கின்றன.
ஒன்று நீலம் எக்ஸாம்பிள் 1, மற்றொன்று பச்சை எக்ஸாம்பிள் 2. இதை நாம் நேராகவே போட்டுவிட்டோம். இதோ எக்ஸ் ஆக்சிஸ் 1 3 5 7 9 படி இதுதான் டேட்டா. இது வெர்டிக்கல் பார் ஹைட் 5 2 7 8 2. அடுத்து 2 4 6 8 10 இங்கே அதில் இதை போட வேண்டும். போட்டால் உங்களுக்கு கிரீன் வரும். இந்த கலர் நாம் எங்கே குறிப்பிட்டிருக்கிறோம்? கலர் ஈக்குவல்ஸ் பி என்று போட்டால் உங்களுக்கு ப்ளூ வரும். கலர் ஈக்குவல்ஸ் ஜி என்று போட்டால் உங்களுக்கு கிரீன் வரும். சரி, இரண்டு பார் சார்ட்டுகள் பட்டை வரைபடங்கள் போட்டாகிவிட்டது. லெஜெண்டை நாம் இங்கே எழுதி கொள்ளலாம். வழக்கம் போல லெஜெண்ட் என்ன செய்கிறது என்றால் இந்த லேபிள்ஸ்களை எடுத்து அதில் உள்ளவற்றை பயன்படுத்தி நமக்கு இங்கே லெஜெண்ட் கொடுக்கிறது. அடுத்து எக்ஸ் லேபிள், இதோ bar number, Y label bar height, title இதோ எபிகிராஃப், another line ஓ. இவ்வளவும் தயார் செய்து ஷோ என்றால் உங்களுக்கு இது வெளியீடாக கிடைக்கும். எனவே இந்த எடுத்துக்காட்டில் எவ்வாறு இரண்டு பார் சார்ட், அதாவது இரண்டு பட்டை வரைபடங்கள் வரைவது என்று காட்டியிருக்கும். உங்கள் புத்தகத்தில் பக்கம் 336. இந்த பக்கத்தில் ஹாரிசான்டல் bar charts எவ்வாறு வரைவது என்று பார்ப்போம். இது வழக்கம் போல இந்த பைப்ளாட்டை இறக்கம் செய்து கொள்ள வேண்டும். பைப்ளாட்டில் இருந்து பார் என்று கூப்பிடுவதற்கு பதிலாக பார் எச் என்று நீங்கள் கூப்பிட்டால் உங்களுக்கு இது போன்ற பட்டை வரைபடங்கள் வரும். இதில் வழக்கம் போல எக்ஸ் ஆக்சிஸ், ஒய் ஆக்சிஸ் அந்த லிஸ்டுகளை கொடுத்துவிட்டு லேபிள் எக்ஸாம்பிள் 1 என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது, கலர் ப்ளூ. எனவே இந்த ஃபங்க்ஷன் நீல நிறத்தில் ஹாரிசான்டல் பார் சார்ட்டை உங்களுக்கு கணக்கீடு செய்யும். அதுபோல இன்னொரு பார் சார்ட் கலர் கிரீன், இதோ இது. இவையெல்லாம் கணக்கீடு செய்த பிறகு லெஜெண்டையும் கணக்கீடு செய்து கொள்ள வேண்டும். இதோ லெஜெண்ட் ப்ளூ எக்ஸாம்பிள் 1, பச்சை எக்ஸாம்பிள் 2. அடுத்து X label horizontal bar height, இதோ X label horizontal bar height, Y label horizontal bar number. இது தலைப்பு, எபிகிராஃப், another line ஓ. இவற்றையெல்லாம் கணக்கீடு செய்த பிறகு ஷோ என்றால் உங்களுக்கு இதை காட்டும். எனவே இந்த சிறிய எடுத்துக்காட்டில் நாம் என்ன தெரிந்து கொண்டோம் என்றால் எவ்வாறு ஹாரிசான்டல் பார் சார்ட்டை வரைவது என்பது. இதோ இது உங்க புத்தகத்தில் இல்லை, இருந்தால் நான் போட்டிருக்கிறேன். இரண்டு பிளாட்ஸ், அதை சப்ளாட் என்று சொல்லுவார்கள். இதோ இது ஒரு பிளாட், இது ஒரு பிளாட், இரண்டு பிளாட்டுகள் போடும். இது வெர்டிகலி ஸ்டாக்ட் பார், ஒன்று ஒன்று, ஒன்றின் மீது ஒன்று வைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு சப்ளாட் என்று பெயர். இந்த தலைப்புக்கு சூப்பர் டைட்டில், இதோ சூப்பர் டைட்டில் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இது சப்ளாட் 1, இது சப்ளாட் 2. இது எவ்வாறு வரைந்திருக்கிறோம் என்று பாருங்கள். வழக்கம் போல எக்ஸ் லேபிள் இதோ கொடுத்தாகிவிட்டது. இது Y marks along the Y axis கொடுத்தாகிவிட்டது. Plot செய்வதற்கு முன்னால் டைட்டில்ஸ், சூப்பர் டைட்டில், அதற்கு சூப் டைட்டில் என்கின்ற செயற்கூற்றை நாம் பயன்படுத்துகின்றோம். அது பைப்ளாட் என்கின்ற மாடியூலிலிருந்து வருகின்றது. இதோ முதலில் ஃபர்ஸ்ட் பிளாட் இது. இதை சப்ளாட் என்று நாம் அழைக்க வேண்டும். இதோ இதை அழைப்பதால் 2 ரோ ஒரு காலம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது 2 rows and 1 column. அதில் ஃபர்ஸ்ட் பிளாட், அதாவது ஃபர்ஸ்ட் பிளாட் என்பது 1, இது முதலாவது, இது இரண்டாவது, செகண்ட் பிளாட் என்பது 2. அதேதான் 2 ரோ ஒரு காலம், இரண்டாவது சப்ளாட். சரி, முதலாவது சப்ளாட் என்ன? You simply say bar X label, Y marks, colour red with 0.1 என்று நான் கொடுத்திருக்கிறேன். நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். இதனுடைய labels marks, Y label marks. எனவே நமக்கு இது கிடைத்தாகிவிட்டது. இதை வரைய நீங்கள் செகண்ட் பிளாட் 2 என்று சொல்லி சப்ளாட் 2 ரோ ஒரு காலம் என்று சொல்லி எக்ஸ் லேபிள் ஒய் மார்க்ஸ் இதையே இங்கே திருப்பி கொடுக்கிறோம். இதுவும் இதுவும் ஒன்றுதான். ஆனால் இங்கே பார் எச் என்கின்ற ஃபங்க்ஷனை கூப்பிட்டிருக்கிறோம். எனவே இந்த bar chart இப்படி வரைகின்றது, ஹாரிசான்டலாக வரைகின்றது. கலர் கிரீன், இதனுடைய ஹைட் 0.2. இத்துடன் bar chart முடிவடைகின்றது.